அனைவருக்கும் சோஸ்டம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருப்பதற்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். அதன்படி நடக்கத்தக்க ஜீவிக்கத்தக்க உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிகாட்டும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 6வது அதிகாரம் 1-42 வரை வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 6வது அதிகாரம் 1-42 வரை. அப்பொழுது சாலமோன், காரிருளிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார் என்றும், தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் நீர் என்றென்றைக்கும் தங்கத்தக்க நிலையான ஸ்தானமாகிய ஆலயத்தை உமக்கு கட்டினேன் என்று சொல்லி, ராஜா முகம் திரும்பி இஸ்ரவேல் சபை எல்லாரையும் ஆசீர்வதித்தான். இஸ்ரவேல் சபையர் எல்லாரும் நின்றார்கள். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம். அவரின் தகப்பனாகிய தாவீதிற்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். அவர், நான் என் ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதற்கொண்டு என் நாமம் விளங்கும்படி ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நான் இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் உள்ள வேறொரு யாதொரு பட்டணத்தை தெரிந்து கொள்ளாமலும், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி வேறு ஒருவரை தெரிந்து கொள்ளாமலும், என் நாமம் விளங்கும் ஸ்தானமாக எருசலேமையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாயிருக்க தாவீதையும் தெரிந்து கொண்டேன் என்றார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் என் தகப்பனாகிய தாவீதின் மனதில் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் என் மனதிலே இருந்தது, நல்ல காரியம்தான். ஆகிலும் நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய், உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே என் நாமத்திற்கு அந்த ஆலயத்தை கட்டுவான் என்றார். இப்போதும் கர்த்தர் சொல்லிய தமது வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே என் நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டி கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருடனே பண்ணின உடன்படிக்கையாய் இருக்கிற பெட்டியை அதிலே வைத்தேன் என்று சொல்லி கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபை எல்லாருக்கும் எதிராக நின்று தன் கைகளை விரித்தான். சாலமோன் 5 முழ நீளமும் 5 முழ அகலமும் 3 முழ உயரமுமான ஒரு வெண்கல பிரசங்க பீடத்தை உண்டாக்கி அதை நடுப்பிரகாரத்திலே வைத்திருந்தான். அதன் மேல் அவன் நின்று இஸ்ரவேலின் சபையார் எல்லாருக்கும் எதிராக முழங்காற்படியிட்டு தன் கைகளை வானத்திற்கு நேராக விரித்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருகிறீர். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானை நோக்கி, நீ எனக்கு முன்பாக நடந்தது போல உன் குமாரரும் என் நியாயப்பிரமாணத்தில் நடக்கும்படி தங்கள் வழியை காப்பார்களேயானால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்னதை இப்பொழுது அவனுக்கு நிறைவேற்றும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியானாகிய தாவீதுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய் என்று விளங்குவதாக. தேவன் மெய்யாகவே மனுஷருடைய பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம்? என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும். உமது அடியேன் இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பத்தை கேட்க என் நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. உமது அடியேனும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபங்களை கேட்டருளும். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே நீர் அதை கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. ஒருவன் தன் அயலானுக்கு குற்றம் செய்திருக்கையில் இவன் அவனை ஆணையிடச் சொல்லும் போது அந்த ஆணை இந்த ஆலயத்திலே உம்முடைய பலிபீடத்திற்கு முன்பாக வந்தால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு துன்மார்க்கனுடைய நடக்கையை அவன் தலையின் மேல் சுமர பண்ணி அவனுக்கு நீதியை சரி கட்டவும் நீதிமானுக்கு அவனுடைய நீதிக்கு தக்கதாய் செய்து அவனை நீதிமானாக்கவும் தக்கதாய் உமது அடியாரை நியாயம் தீர்ப்பீராக. உம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தது நிமித்தம் சத்துருவுக்கு முன்பாக முறிந்து போய் உம்மிடத்திற்கு திரும்பி உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி இந்த ஆலயத்திலே உம்முடைய சந்நிதியில் விண்ணப்பத்தையும் வேண்டுதலை செய்தால் பரலோகத்திருக்கிற தேவரீர் கேட்டு உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தை மன்னித்து அவர்களுக்கு அவர்கள் பிதாக்களும் நீர் கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக. அவர்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்ததினால் வானம் அடைப்பட்டு மழை பெய்யாதிருக்கும் போது அவர்கள் இந்த ஸ்தலத்திலே நேராக விண்ணப்பம் செய்து உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி தேவரீர் தங்களை கிளேசப்படுத்துகையில் தங்கள் பாவங்களை விட்டு திரும்பினால் பரலோகத்திற்கிற தேவரீர் கேட்டு உமது அடியாரும் உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் செய்த பாவத்தை மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியை அவர்களுக்கு போதித்து தேவரீர் உமது ஜனத்திற்கு சுதந்திரமாக கொடுத்த உம்முடைய தேசத்தில் மழை பெய்ய கட்டளையிடுவீராக. தேசத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிற போதும், கொள்ளை நோய் உண்டாயிருக்கிற போதும், வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி உண்டாகிற போதும், அவர்களுடைய சத்துருக்கள் அவர்கள் வாசம் செய்கிற தேசத்தில் அவர்களை முற்றுகை போடுகிற போதும், யாதொரு வாதையாகிலும் யாதொரு வியாதியாகிலும் வந்திருக்கிற போதும், எந்த மனுஷனானாலும் இஸ்ரவேலாகிய உம்முடைய ஜனத்தில் எவனானாலும் தன் தன் வாதையும் வியாகுலத்தையும் உணர்ந்து இந்த ஆலயத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து, தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும்படி நாளெல்லாம் உமக்கு பயப்படப்பட்டு உம்முடைய வழிகளில் நடக்கும்படிக்கு தேவரீர் ஒருவரே மனுப்புத்திரரின் இருதயத்தை அறிந்தவரானதால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடி அவனவனுடைய எல்லா வழிகளுக்கும் தக்கதாய் செய்து பலனளிப்பீராக. உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜாதி அல்லாத அந்நிய ஜாதியார் உம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தமும் உம்முடைய பலத்த கரத்தின் நிமித்தமும் ஓங்கிய உம்முடைய புயத்தின் நிமித்தமும் தூர தேசத்திலிருந்து வந்து இந்த ஆலயத்திற்கு நேராக நின்று விண்ணப்பம் பண்ணினால் உமது வாசஸ்தலமாகிய பரலோகத்திற்கிற தேவரீர் அதை கேட்டு பூமியின் ஜனங்கள் எல்லாரும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலைப் போல உம்முடைய நாமத்தை அறிந்து உமக்கு பயப்பட்டு நான் கட்டின இந்த ஆலயத்திற்கு உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டது என்று அறியும்படிக்கு அந்த அந்நிய ஜாதியான் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின்படியே தேவரீர் செய்வீராக. நீர் உம்முடைய ஜனங்களை அனுப்பும் வழியிலே அவர்கள் தங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ண புறப்படும் போது நீர் தெரிந்து கொண்ட இந்த நகரத்திற்கும் உம்முடைய நாமத்திற்கு நான் கட்டின இந்த ஆலயத்திற்கும் நேராக விண்ணப்பம் பண்ணினால் பரலோகத்திற்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பீராக. பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே, ஆகையால் அவர்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்து தேவரீர் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்கள் சத்துருக்கள் கையில் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறதுனால் அவர்களை சிறைப்பிடிக்கிறவர்கள் அவர்களை தூரத்திலாகிலும் சமீபத்திலாகிலும் இருக்கிற தங்கள் தேசத்திற்கு கொண்டு போகையில் அவர்கள் சிறைப்பட்டு போன தேசத்திலே தங்களில் உணர்வடைந்து மனம் திரும்பி நாங்கள் பாவம் செய்து அக்கிரமம் பண்ணி துன்மார்க்கமாய் நடந்தோம் என்று தங்கள் சிறையிருப்பான தேசத்தில் உம்மை நோக்கி கெஞ்சி தாங்கள் சிறைகளாக கொண்டு போகப்பட்ட தங்கள் சிறையிருப்பான தேசத்திலே தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் உம்மிடத்தில் திரும்பி தேவரீர் தங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தங்கள் தேசத்திற்கும் தேவரீர் தெரிந்து கொண்ட இந்த நகரத்திற்கும் உம்முடைய நாமத்திற்கு நான் கட்டின இந்த ஆலயத்திற்கும் நேராக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்திற்கு தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களை கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரித்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும். இப்போதும் என் தேவனே, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறவர்களுமாயிருப்பதாக. தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு தேவரீர் உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும். தேவனாகிய கர்த்தாவே, உமது ஆசாரியர் இரட்சிப்பை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் நன்மையிலே மகிழ்வார்களாக. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதிற்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். ஆமேன். நீண்ட அதிகாரம், ஆனால் மிகவும் அர்த்தமுள்ள சாலமோனின் ஜெபம் இங்கே நாம் பார்க்கிறோம். தேவன் கடந்த அதிகாரத்தில் நான் பார்த்த மேகத்தின் மூலியமாக தன்னுடைய வெளிக்காட்டுதலை அந்த ஆலயத்தில காட்டினார். அதே போல நிறைய சம்பவங்களை நாம் பார்த்தோம், மேகத்தின் மூலியமாக தேவன் வெளிப்பட்ட காரியங்களை குறித்து. அப்ப இந்த இடத்துல அந்த ஆலயத்தை மேகம் முற்றிலுமாக நிரப்பி இருந்தது. வேத எழுத்தாளர்கள் பைபிள் கமெண்ட்ரியில சொல்றாங்க, அந்த மேகம் நீண்ட காலமாக அந்த ஆலயத்தை மூடி இருந்ததாம். இது எதை காட்டுகிறதுனா, தேவன் தம் ஜனங்களோடு வாசம் பண்ணுவதற்கு அவர் எவ்வளவு விருப்பம் கொண்டிருந்தார் என்பதை காட்டுவதாக நாம் இங்க படிக்கிறோம். மேகம் தோன்றியதின் மூலமாக தேவன் ஆலயத்தில் விசேஷமான முறையில் வாசம் பண்ணுகிறார் என்பதை சாலமோன் உணர்ந்தார். சாலமோன் அவருடைய ஜெபத்துல தேவன் வாசம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தை மிகவும் ஆசீர்வாதமாக எண்ணி அந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறார். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா சாலமோன் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆலயம் தாவீதோ அல்லது சாலமோனோ திட்டத்துல நிறைவேற்றப்பட்டது என்று நாம் பார்த்தால், இது உண்மையாலே தேவனுடைய திட்டம் நிறைவேறப்பட்டிருக்கிறது. சாலமோன் தான் கட்டினாரு. நிறைய நேரங்கள் இப்ப கூட நம்ம சொல்றோம், அது சாலமோன் கட்டினாரு, சாலமோன். ஆனால் தேவனுடைய திட்டத்தின்படி இது கட்டப்பட்டது. தேவனுடைய திட்டம் நிறைவேறியதை நாம் இங்க பார்க்கிறோம். அதுதான் சாலமோன் அவருடைய ஜெபத்துல சொல்றாரு, உம்முடைய திட்டம் நிறைவேறியது. அது சாலமோன் நன்றாக அறிந்திருந்தார், தேவனுடைய திட்டம் அது என்று. சாலமோனும் தாவீதும் தேவன் பயன்படுத்திய ஒரு கருவி என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனால்தான் அந்த கிரெடிட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
தேவன் இவர்கள் மூலியமாக அந்த செயலை செய்தார். அதுக்கப்புறம் சாலமோன் இவர்கள் எகிப்திலிருந்து வெளியாகிய அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துகிறாருங்க. 500 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்திருந்த அந்த சம்பவமாக இருந்திருந்தாலும் அதை நினைவு கூர்றாரு. எப்படி ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்து ஒரு என்னது ஒரு கூடாரம், ஆசரிப்பு கூடாரம், அது வந்து நிரந்தரமான ஒரு கூடாரம் கிடையாது. அந்த இடத்திலிருந்து இப்பொழுது நிரந்தரமாக உமக்கு ஒரு இடத்தை கட்டி இருக்கிறோமே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காகன்னு சொல்றாரு. தாவீது ஆலயத்தை கட்ட முடியாவிட்டாலும் அந்த ஆலயத்திற்கு கட்ட வேண்டிய எல்லா காரியத்தையும் ஆயத்தப்படுத்தி தயார் செய்து வைத்ததை தாவீது இங்கு சாலொமோன் இங்க நினைவு கூறுகிறார். அதே போல தாவீது அந்த கட்டிய அந்த என்னது அந்த ஒரு நட்பெயர் தன் மகனுக்கு செல்லட்டும் என்று அவர் பெயருக்காக செய்யாதபடி தேவனுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற வைராக்கியம் கொண்டு செய்தார்கள். நிறைய நேரங்கள் இன்னைக்கு சர்ச்சில் நம்ம ஏதாச்சும் செய்யணும், ஏதாச்சும் ஒரு காரியத்தை எடுத்து செய்யணும்னா அந்த பேரு வேணும், பேரு வேணும், பேரு வேணும்னு நினைப்போம். அது கிடைக்கலன்னா கோச்சுக்குவோம். ஆனா இங்க தாவீது அவ்வளவு செஞ்சு பேரு வேணும்னு அவர் நினைக்கவே இல்லைங்க. சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டிட்டு அந்த ஆலயத்தை தேவனுக்காக அர்ப்பணிக்கிறாருங்க. இந்த ஜெபம் ரொம்ப அழகா நம்ம பார்த்தா அந்த ஆலயத்தை தேவனுக்காக அர்ப்பணிக்கிறாரு. அவர் சொல்றாரு, தாவீதுக்கு பிறகு நான் இந்த ராஜ்யத்தை தொடர்ந்து நடத்துவது ஒரு மகத்தான காரியம் என்று சாலமோன் உணர்ந்து அதுக்கு நன்றி செலுத்துறாரு. ஏன்னா இதுக்கு தாவீதுக்கு முன்னுக்கு யார் இருந்தா ராஜாவா? சவுல். ஆனால் சவுலுடைய மகன்கள் ஆளவில்லை. ஆனால் தாவீதின் மகன் ஆள்கிறார். அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் அந்த வாரிசு அரசை தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்பதை சாலமோன் இங்க நன்றி செலுத்துகிறாருங்க. அதே போல அந்த உடன்படிக்கை பெட்டிய தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு அங்க வைத்ததாக அவர் சொல்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டி தாங்க எல்லாத்துக்கும் சென்டர். ஏன்னா அந்த உடன்படிக்கை பெட்டி தான் அங்க இருப்பதை, தேவனுடைய பிரசன்னம் அங்க இருப்பதை வெளிக்காட்டியது. அந்த ஆலயத்தின் உண்மையான மகிமை அந்த கட்டிடத்தில் இல்லைங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியில் இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம்.
அந்த உடன்படிக்கை பெட்டி தேவன் தம்முடைய ஜனங்களோடு உடன்படிக்கையில் இருப்பதை அல்லது உடன்படிக்கையில் இருப்பதற்கான சின்னமாக இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். அதே போல சாலமோன் இந்த ஜெபத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவரை முற்றிலுமாக தாழ்த்துகிறாருங்க. முற்றிலுமாக அவரை தாழ்த்துறாரு. கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன் நிற்கிறார் என்று இங்க போடப்பட்டிருக்குது. இவர் அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளேயோ பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளேயோ மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளேயோ அவர் போல, உடன்படிக்கை பெட்டி இருக்கிற இடத்துல போல. அப்ப பைபிள் கமெண்ட்ரியில சொல்லுது, ஏன் அவர் போலனா அந்த இடத்திற்கு போக வேண்டியது நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஆசாரியர்கள் மட்டும்தான். அப்ப இவர் ஒரு ராஜா தான். அதனால ஆசாரியர்களுடைய அந்த ஒரு என்னது பதவிய இல்லாத அந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ளணும்னு இவர் நினைக்கவே இல்லை. தேவனுடைய அந்த பிரமாணத்திற்கு, தேவனுடைய அந்த கட்டளைக்கு, தேவனுடைய அந்த உடன்படிக்கைக்கு அவர் கீழ்ப்படிந்து பலிபீடத்தின் பக்கத்துலதான் நிற்கிறாரே தவிர ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளேயோ அல்லது உடன்படிக்கை இருக்கிற பெட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கோ அவர் போகலை என்று நாம் இங்க பார்க்கிறோம். தேவன் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றக்கூடிய தேவன் என்று சாலொமோன் இங்க சொல்றாரு. நீர் வாக்களித்ததை நிறைவேற்றக்கூடிய தேவன். தேவன் முன்பே தாவீதுக்கு வாக்களித்திருந்தாரு, சாலமோன் மூலியமாக இந்த ஆலயத்தை நான் கண்டிப்பாக கட்டுவேன் என்று. அதற்காக சாலமோன் நன்றி செலுத்துறாரு. நீர் கொடுத்த இந்த வாக்கை நிறைவேற்றியதற்காக, என் மூலியமாக நீர் நிறைவேற்றியதற்காக நன்றி என்று சொல்றாரு. அதே போல நீர் என்னென்னலாம் உம்முடைய தாசனுக்கு நீர் வாக்கு கொடுத்தீரோ அதை நிறைவேற்றும் என்றும் விண்ணப்பிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இங்க 18வது வசனம் தொடங்கி எது எதுக்கெல்லாம் ஜனங்கள் ஜெபம் செய்யறாங்களோ அதை அந்த விண்ணப்பத்தை நீர் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்றதுக்கு முன்புதான் சொல்றாரு, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். நிறைய நேரங்கள்ல சர்ச்சில் தேவனுடைய பிரசன்னம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா இங்க சாலமோன் பாருங்க, அந்த மேக ஸ்தம்பம் அந்த ஆலயத்தின் மேல் இறங்கி இருந்ததே உண்மை. தேவனுடைய மகிமை அந்த ஆலயத்தின் மேல் இருந்தது உண்மை. உடன்படிக்கையின் மூலியமாக தேவன் வெளிப்பட்டது உண்மை. ஆனால் இந்த ஆலயத்துல மட்டும்தான் கடவுள் இருப்பார்னு சாலமோன் அதை சொல்லல. நான் கட்டிய இந்த ஆலயம் எம்மாத்திரம். நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, தேவன் மெய்யாகவே மனுஷருடைய பூமியில வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. வானங்களும் வானாதி வானங்களும் நீர் இருக்கக்கூடிய அந்த இடம் பத்தாது ஆண்டவரே. அப்ப நான் கட்டின வானமும் வானாதி வானமே நீங்க இருக்கத்தக்க இடமாக அது கொள்ளாத போது நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் சொல்லிட்டு தன்னை தாழ்த்தி, இந்த ஆலயத்துல மாத்திரம்தான் கடவுள் இருப்பார்னு இல்லை, ஆனால் தேவன் இருக்க தெரிந்து கொண்ட ஒரு இடமாக இது இருப்பதற்காக நன்றி செலுத்துறாரு. எவ்வளவு ஒரு தாழ்மையான குணம். நிறைய நேரங்கள இன்னைக்கு சர்ச்சுக்கு போறோம், உண்மைதான், தேவனுடைய பிரசன்னம் அங்க இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுது, அதை காட்டிலும் நம்மளுடைய சரீரம் தான் ஆலயம் என்று சொல்கிறது. அப்ப இந்த சரீரத்துக்கு எவ்வளவு தூரத்துக்கு நம்ம தேவனுக்கு பயந்து நடந்து கொள்றோம்? சரீரத்துக்கு பயப்பட சொல்லல, தேவனுக்கு பயந்து ஆண்டவர் தங்கும் ஆலயமா இருக்கிறனால பாவ செய்கைகள் விட்டு ஒழிக்கணும், தப்பான நடத்தைகளை விட்டு ஒழிக்கணும், தப்பான வழிகளிலிருந்து நாம் மீளணும். பார்ப்பது, செய்வது, பேசுவது எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? விட வேண்டும். ஏன்னா ஆலயம் இதுவும் ஆலயம் என்று தேவன் இதை தான் இன்னும் ஆழமாக சொல்றாரு. சோ அவர் சொல்றாரு, ராஜாவும் மக்களும் ஆலயத்தை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் அந்த ஜெபங்களை கேட்டு ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் என்று வேண்டுகிறாரு. படிக்கிறேன். ராஜாக்களும் மக்களும் ஆலயத்தை நோக்கி ஜெபிக்கும் போது தேவன் அவர்கள் ஜெபங்களை ஏற்கும்படி சாலமோன் வேண்டினான். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் யூத ஜனங்கள் எருசலேம் தேவாலயத்தை நோக்கி ஜெபிக்கிறாங்க. காரணம் என்னன்னா சாலமோன் செய்த இந்த ஜெபங்க. அதே போல சாலமோன் இங்க கேட்கிறாரு, ஜனங்கள் பாவம் செய்திருந்தா அவர்கள் பாவங்களை மன்னித்து அவங்கள் மன்றாட்டையும் அவர்கள் ஜெபங்களையும் நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போல யாராச்சும் ஒரு வாக்கு இந்த ஆலயத்துல செய்தா அந்த வாக்கை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சத்தியத்தை காத்து அவர்களை விடுவீங்க. யுத்தத்துல போய் தோல்வி அடைஞ்சிட்டு மண்டை வந்து தேடனா அவர்களுக்கு நீர் மன திரும்பி வந்து தேடனா அவர்களுக்கு நீர் ஜெயத்தை தாங்கன்னு சொல்றாரு. பஞ்சம் மற்ற கொள்ளை நோய் வந்து வாதிக்கும் பொழுது உம்மை நோக்கி இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபித்தா அவர்களுக்கு விடுதலையை தாங்கன்னு சொல்றாரு. அதே போல அந்நியன் வந்து இந்த ஆலயத்தை நோக்கி, அவனுக்கு எதுவுமே தெரியாது, கிறிஸ்துவை குறித்தோ அல்லது யெகோவா தேவனை குறித்தோ எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த ஆலயத்திற்கு முன்பதாக வந்து ஜெபித்தால் அந்த ஜெபத்தை நீங்க கேளுங்கன்னு சொல்லி சொல்றாருங்க. அதுக்கப்புறம் போருக்கு இவர்கள் போகும் பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டாங்கன்னா அந்த இடத்துல அவங்க மன திரும்பி உம்மை நோக்கி இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபித்தாங்கன்னா அந்த ஜெபத்தை கேளுங்கன்னு சொல்றாருங்க. இப்படியாக அழகா இந்த ஜெபத்தை செய்யறாரு. ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் ரொம்ப அழகா வைக்கிறாரு. கடைசியாக இப்படியாக முடிக்கிறாருங்க.
அவருடைய அந்த ஜெபத்தை, தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய தாபர ஸ்தலத்திற்கு தேவரீர் உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும்னு சொல்றாரு. இந்த வார்த்தை உம்முடைய பெட்டி இருக்கக்கூடிய இந்த இடத்தை, உடன்படிக்கை பெட்டி இருக்கக்கூடிய இந்த இடத்துல உம்முடைய வல்லமையுடன் எழுந்தருளும் என்று சொல்லக்கூடிய இந்த காரியம் எண்ணாகமம் 10:35 நீங்க பார்க்கலாம். அதே பதம் இருக்கும். படிக்கிறேன் நான் இங்க 40. இப்போது என் தேவனே, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறவர்களாய் இருப்பதாக. தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாபர ஸ்தலத்துக்கு தேவரீர் உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் எழுந்தருளும். தேவனாகிய கர்த்தாவே, உமது ஆசாரியர் இரட்சிப்பை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் நன்மையிலே மகிழ்வார்களாக. இது படிச்சுட்டுனா எண்ணாகமம் படிக்கிறேன் பாருங்க. 10:35, 36. பெட்டியானது புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக. பெட்டியானது புறப்படும் போது கர்த்தாவே எழுந்தருளும். அதே பதம் தான் சோலோமன் அங்க பாய்க்கிறாருங்க. கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய பெட்டி அங்க இருக்கு சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல அந்த அவர்களுடைய முகாமும் அந்த கூடாரத்தையும் எடுத்து செல்லும் பொழுது, மற்ற இடத்திற்கு அவர்கள் பிரயாணப்பட்டு போகும் பொழுது அந்த மேகம் அப்படியே மேலே எழும்பும். ஆண்டவருடைய பிரசன்னம் எழும்புவதை அவர்கள் பார்ப்பார்கள். அதை தான் சோலோமன் ரொம்ப அழகாக இங்க பயன்படுத்தி, இப்ப நீங்க அந்த மேகம் நிரந்தரமாக இந்த ஆலயத்தை நிரப்பி இருக்கிறது. அந்த மேகம் எழும்பல, அந்த மேகம் அந்த ஆலயத்தின் மேல் அப்படியாக நிக்குது. காரணம் என்னன்னா, ஆண்டவருக்கென்று நிலையான நிரந்தரமான ஒரு ஆலயத்தை நான் கட்டியிருக்கிறேன். முந்தி இருந்தது ஒரு கூடாரம், அது பெருக்கப்பட்டு பெருக்கப்பட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் எடுத்து போனாங்க. ஆனா இப்பொழுதோ அந்த மேகஸ்தம்பம் அந்த கூடாரத்தின் அந்த ஆலயத்தின் மேல், தேவாலயத்தின் மேல் அப்படியே இறங்கி நிற்கிறது. காரணம் என்னன்னா, நிரந்தரமான ஒரு ஆலயத்தை தேவனுக்காக நான் கட்டியிருக்கிறேன் என்று மன சந்தோஷத்தோடு அவர் சொல்கிறதை நாம் இங்க பார்க்கிறோங்க. அதனால ரொம்ப அழகான ஜெபத்தை சாலமோன் இந்த செய்கிறாரு. தொடர்ந்து நாளைக்கு நம்ம அந்த ஜெபத்தின் தொடர்ச்சியை நாம் பார்ப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் எங்களுக்கு கிருபை காட்டும். உம்முடைய நாமம் எங்கள் மேலே நாளும் மகிமைப்படட்டும். பரிசுத்த வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.